அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். இன்னைக்கான குட் மேனர்ஸ்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எதிர்பாலினங்கள் மீது, அதாவது ஆப்போசிட் செக்ஸ் மீது நம்மளுக்கு ஒரு அட்ராக்ஷன், ஈர்ப்பு, ஒரு ஆர்வம் எல்லாமே இருக்கும் இல்லையா? அது நம்ம இருக்கக்கூடாது. இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஒருத்தவங்க இல்லை நம்மளுக்கு அதர் பாலினம் மேலே ஈர்ப்பு வருது அப்படின்னா, எதை பார்த்து எதெல்லாம் வச்சு வரும் அப்படின்னா, அவங்களுடைய அழகு, அறிவு, குணம், திறமை, அவங்க பேசுகிற விதம், அவங்க கேரிங்காக நடந்துக்கிறது, ஒரு மதர் மாதிரி பேசுகிறது, ஒரு அன்பா, அந்த மாதிரி, அப்புறம் அவங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்டு, ஏதோ ஏதோ ஒரு விஷயங்கள் தான் நம்மளுக்கு ஒரு அட்ராக்ஷனோ ஈர்ப்போ ஏற்பட்டு அது வந்து நம்மளுக்கு வந்து வந்துட்டுருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து அதுக்கப்புறம் பேசுவாங்க, பழகுவாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப பெரிய லெவல்லே போயிடும். அது பார்த்திங்கன்னா நம்மளுடைய அமைதி கெடுது. இதை புரிஞ்சுக்கணும். அதே போல் நம்ம இந்த மாதிரி ஒரு அட்ராக்ஷனில் போகிறோம் அப்படின்னா நம்ம ரொம்ப பலவீனமாக இருக்கோம். நம்மளுடைய ஆத்ம சக்தி வந்து ரொம்ப பலவீனமாக இருந்தால் உடனே இதில் விழுந்துருவோம். நம்ம நல்லா புரிஞ்சுக்கோம், ஒருத்தவங்களுக்கு அறிவு, அழகு, திறமை எல்லாம் சுயம் பகவான் கொடுத்தது. அதனால தான் நம்ம வந்து நம்ம ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணும்போதுமே ஒரு ப்ரேயர் போட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஒரு தொழில் செய்யணும்னா ஒரு ப்ரேயர், தொழில் கண்டக்டர் கூட வந்து என்ன செய்வாங்க, ஒரு சாமி கும்பிட்டு தான் எல்லாம் பண்ணுவாங்க. இப்போ இறைவனை முன்னிலைப்படுத்துகிறாங்கன்னா அந்த இறைவன் தான் நம்மளுக்கு புத்தி கொடுத்தாரு, அழகை கொடுத்தாரு, அறிவை கொடுத்தாரு, திறமையை கொடுத்தாரு. இறைவனால தான் நம்ம நிறைக்கப்பட்டு தான் நம்ம இந்த அளவு அழகாகவும் அறிவாகவும் குணமோட இருக்கோம். அப்படின்னா அந்த காரணம் யாரு நம்மளுக்கு இதை கொடுத்த காரண கர்த்தாவை நினைக்கணுமா, இல்லை இவங்கள நினைக்கணுமா? இறைவனை நினைச்சா நம்மளும் அப்படி குணவான் ஆகலாம், அப்படி திறமையாளவங்களா ஆகலாம். நம்மளை கேட்காம எல்லாமே இறைவன் கொடுத்துட்டு இருப்பார். ஸோ அந்த பகவானை, அந்த பற்றற்றவர் மேல நம்ம பற்ற வைக்கணுமே தவிர இந்த கலியுக மனிதர்கள் மீது வைக்கக்கூடாது. ஈர்ப்பு அட்ராக்ஷன்ல போகக்கூடாது. அது பெரிய லெவலில் வந்துட்டே இருந்தது அப்படின்னா நம்மளுடைய அமைதி கிடைக்குது, கெடுது. இந்த அமைதி நம்ம கெடுத்தோம் அப்படின்னா, அதாவது மனது வந்து அமைதி இல்லாமல் ஆயிரும். நிறையா அவங்கள பற்றின எண்ணங்கள் வரும். அவங்க பேச மாட்டாங்களா, பழக மாட்டாங்க, என்ன பேசியிருக்காங்களா, வச்சிருக்காங்களா, இதை பற்றினே வந்து நம்மளுக்கு வந்து தாட் வந்துட்டுக்கு நம்மளால் உருப்படியாக நம்மளுடைய சொந்த காரியங்களை செய்ய முடியாது. நம்மளுடைய தனித்திறமையை நம்ம இழந்துருவோம். ஒருத்தவங்களுக்கு புத்தி தானே முக்கியம், புத்தியே அடியாயிரும். நம்ம இவங்க இந்த மாதிரி ஒரு ஈர்ப்புலையும் அட்ராக்ஷனை போய் சிக்கி இருந்தோன்னா. அதனால நம்ம மனசை அமைதியாக வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அப்போதான் நம்மளுடைய தனித்திறமை வந்து வெளிப்படும். நம்ம எல்லா வேலையிலுமே ரொம்ப கான்சன்ட்ரேஷனோட, ரொம்ப ஆர்வத்தோட, உற்சாகத்தோட நம்ம செய்ய முடியும். இதில் மாதிரி போய் மாட்டினோன்னா நம்மளுடைய இன்னர் வந்து பீஸ் வந்து கெடும். அதனால நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம சோதனிச்சு பார்க்கணும். நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு எதிர்பாலினங்கள் மீது அட்ராக்ஷன் வருதா? அப்படி வந்ததுன்னா உடனே வந்து இந்த கேரக்டர் யார் கொடுத்தா, இந்த அழகு யார் கொடுத்தான்னு சுயம் பகவான் கொடுத்தாரு, நான் அவர் மேலதான் பற்ற வைப்பேன், அவர் மேலதான் என்னோட காதலை வைப்பேன், அவர் தான் இருப்பேன். எல்லா சம்பந்தங்களையும் நம்ம இறைவன் மேல வைக்கணும். ஏன்னா அவரு ஜோதி ரூபமா சின்னதா குட்டியா வெள்ளையா அழகா நட்சத்திரம் போல இருக்கிறாரு. அவர் மேலதான் எல்லா உறவுகளையுமே வைக்கணும். அப்பாவா, அம்மாவா, கணவனா, மனைவியா, காதலனா அப்படி வச்சு நம்ம அவரை தான் நினைக்கணுமே தவிர மற்றவங்களால நம்ம எப்படி பார்க்கணும்னா ஆத்மா, என்னோட சகோதர ஆத்மா அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா பரந்தாமத்துல நம்ம எல்லாரும் ஆத்மாவா சிவனுக்கு குழந்தையா இருக்கிறோம். ஸோ அனைவருமே நம்மளுடைய சகோதர ஆத்மா. அதனாலதான் பிளட்ஜ் எடுக்கும்போது all are my brothers and sister அப்படின்னு பிளட்ஜ் எடுக்கிறோம். அதாவது உறுதிமொழி எடுக்கிறோம் இல்லையா? அதுக்கு உண்மையான காரணம் ஏன் எப்படின்னா, நம்ம பரந்தாமத்துல இறைவனோட ஒன்னா ஒரே குடும்பமா எல்லாரும் ஆத்மாவா ஜோதி மாலாவா பரந்தாமத்துல இருப்போம். ஆத்மலோகம், பரந்தாமம், சாந்தி தாமம், ஒளி உலகம் என்ன வெவ்வேறு மதத்தால போற்றப்படுது. அதனால நாம வந்து அனைவரும் சகோதர ஆத்மாக்கள். நம்ம பிறரை பார்க்கும்போது இரு புருவங்களுக்கு மத்தியில இவங்க ஒரு ஆத்மா, இறைவனோட குழந்தை, என்னுடைய சகோதர ஆத்மா அப்படின்னு பார்க்கணும். அவங்க ரொம்ப நல்லா அவங்களோட குணமும் அழகோ எல்லாம் அட்ராக்ட் ஆகுதுன்னா அந்த குணமா நம்மளும் இருக்கணும். அந்த குணத்தை கிரகிச்சு நம்ம வந்து இருக்கணுமே தவிர அவங்க மேல அட்ராக்ஷன் பண்ண ஆயிடக்கூடாது. ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நம்ம நம்ம சோதிச்சு பார்க்கணும். நம்ம எண்ணங்கள் எப்படி இருக்குது அதை பார்த்து அதை நம்ம மாத்திக்கிட்டு இறைவன் மேலையும் இறைவன் தரக்கூடிய ஞானம் மேலையும் பற்ற வச்சு அதை நம்ம நல்லா கவனம் கொடுத்து படிக்கணும். அப்பதான் நம்மளுக்கு கான்சன்ட்ரேஷன் வரும். இறை ஞானத்தை கேட்க கேட்க என்ன வரும்? நமக்கு நல்ல கான்சன்ட்ரேஷன் வரும், நல்ல புத்தி வரும். நல்ல புத்தி இருந்ததுன்னா நம்ம நல்லா படிக்கலாம், நல்லா வேலை செய்யலாம், எல்லா காரியங்களும் புத்தியா சூப்பரா செஞ்சு தொட்டதெல்லாம் தொலங்கும். என்ன புத்தி இருந்தா தானே தொட்டதெல்லாம் தொலங்கும் இல்லையா? அதனால அமைதி கெடுக்கக்கூடிய இந்த எதிர்பாலின ஈர்ப்பு மேலிருந்து அட்ராக்ஷனை விலக்கி சுயம் பகவான் கொடுத்த அழகு, அறிவு, திறமை அவருக்கு தான் கொடுத்தாருன்ற உண்மையை புரிஞ்சுக்கிட்டு அவரை நாம பற்றற்றவர் மேல பற்றா இருக்கணும். சுயம் பரமாத்மா சிவன் அவரே அல்லாஹ், ஜெகோவா, ஆண்டவர் இயேசு என்று அழைக்கக்கூடிய பரமபிதா என்று அழைக்கக்கூடிய எல்லா மதத்திற்காரங்களும் அழைக்கக்கூடிய அந்த ஒரே இறைவனை நாம நினைக்கணும். அவர் தரக்கூடிய ஞானம்ன்ற முரளிய அனைத்து பிரம்மகுமாரி ராஜயோக சென்டர்ல வந்து சொல்லித்தராங்க. அதை அவசியம் எல்லாரும் கேளுங்க. உங்க வீட்டு அருகிலே தான் இருக்கும். கேட்டு நம்ம வந்து ஞானம் பெற்று குணவானா குணவதியா இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஓம் சாந்தி. நன்றி, வணக்கம்.